அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஹஜ்ஜை பற்றி சிந்திக்கும் போது நம்முடைய உள்ளத்தில் என்ன தோன்றுது? மக்கள் கஅபாவை தவாஃப் செய்து கொண்டிருப்பாங்க, அல்லது மக்கள் சஃபா மர்வா மலைகளுக்கு இடையில நடந்து கொண்டிருப்பாங்க. இதுதான் நம்முடைய உள்ளத்தில் தோன்றக்கூடிய விஷயம். இது சரிதான். ஆனால் ஹஜ்ஜுங்கிறது நாம் செய்யக்கூடிய இந்த ரெண்டு முக்கியமான விஷயங்களை விடவும் இன்னும் அதிகமான விஷயங்கள் அதில் இருக்கு. ஹஜ் செய்வதற்காக ஒன்று கூடுவதற்கு முன்னால, ஹஜ்ஜுக்கு தயாராகுவதற்கு முன்னால நம்முடைய உள்ளத்தில் இருக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? தக்குவா, அல்லாஹ் மீதான பயம். அதே போல இந்த ஹஜ்ஜை நாம் எப்படி மிகச் சரியாக செய்ய வேண்டும், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இந்த ஹஜ்ஜை செய்தார்கள் என்று நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். ஹஜ்ஜை பொறுத்தவரையில ஐந்தே ஐந்து நாட்களில் நாங்கள் இந்த ஹஜ்ஜை நிறைவு செய்யலாம். அந்த ஐந்து நாட்களில் ஒவ்வொரு நாளும் குறிப்பிட்ட சில அமல்களை, இபாதத்துக்களை நீங்கள் செய்வீர்கள் இன்ஷா அல்லாஹ். நினைவில் வைத்துக் கொள்ளுங்க அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒரு குழுவோட நாங்கள் அங்கே போய் சேர்ந்து அடுத்தது என்ன நடக்கும், நாளைக்கு என்ன மாதிரியான அம்சங்கள் நடக்கும் என்று ஒன்றும் தெரியாமல் நாங்கள் இருக்கக்கூடாது. நம்மிடம் அது பற்றிய ஒரு முழுமையான தெளிவு இருக்கணும். குறைந்தபட்சம் அந்த ஐந்து நாட்களில் நடக்க இருக்கின்ற இபாதத்துக்கள் பற்றிய அறிவும் தெளிவும் நம்மிடம் இருக்க வேண்டும். அப்போதுதான் அதனுடைய பலனை உங்களால் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியுமாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். துல்ஹிஜா மாதத்தின் எட்டாவது நாளிலிருந்து நாம் இப்போது ஆரம்பிக்கலாம். துல்ஹிஜா மாதத்தின் எட்டாவது நாள் அப்படிங்கிறது ஹஜ்ஜுடைய முதலாவது நாள். அதற்கு முன்னைய நாட்களில் மக்கள் உம்ரா செய்த நிலையில் இருக்கலாம். ஆனால் துல்ஹிஜா மாதத்தின் எட்டாவது நாள் ஹஜ்ஜுடைய கடமைகளை நிறைவேற்றுவதற்குரிய முதல் நாள். அந்த நாளில் இஹ்ராம் அணிந்த நிலையில எல்லோரும் மினாவுக்கு செல்ல வேண்டும். மினா என்கிற இடத்தை நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த இடத்துல தான் அதிகமான கேம்ப்ஸ் அமைக்கப்பட்டிருக்கும், டென்ட் போடப்பட்டிருக்கும், மில்லியன் கணக்கான மக்கள் அந்த இடத்துல ஒன்று சேருவாங்க. எனவே மினாங்கிறது ஒரு பேஸ் மாதிரி. அந்த இடத்துல தான் உங்களோட ஹஜ்ஜை நீங்க ஆரம்பிக்கிறீங்க. எனவே துல்ஹிஜா மாதத்தின் எட்டாவது நாள் எல்லோரும் மினாவுக்கு வருவாங்க. அதற்கு அடுத்த நாள் ஒன்பதாவது நாள், அதாவது அரஃபா நாள். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல் ஹஜ்ஜு அரஃபா. நீங்க செய்யக்கூடிய ஹஜ்ஜுடைய சாராம்சம், எசென்ஸ் இந்த நாள் தான். அல்லாஹு தஆலாவிடம் துஆ கேட்பதற்கு உங்களோட வாழ்க்கையிலேயே மிகவும் மகத்தான ஒரு நாள் இதுதான் ஹஜ்ஜுடைய இரண்டாவது நாள். அதாவது மினாவில் இருக்கக்கூடிய எல்லோரும் அரஃபாவை நோக்கி செல்வார்கள். அரஃபாவுக்கு வராத ஒருவர், அரஃபாவில் தரித்திருக்காத ஒருவர் ஹஜ்ஜி செய்ததாக கருதப்பட மாட்டாரு. இந்த நாளில் அனைவரும் மகரிப் தொழுகை வரை அங்கேயே இருப்பார்கள். அங்கே இருந்து கொண்டு தங்களுடைய உள்ளங்களை திறந்து கைகளை ஏந்தி அல்லாஹு தாலாவிடம் துஆ கேட்டுக் கொண்டிருப்பார்கள். ஏனென்றா அல்லாஹு தாலா நரகத்திலிருந்து மக்களை விடுதலை செய்யக்கூடிய நாட்களில் மிகச்சிறந்த நாள் அதுதான். இது துல்ஹஜ் பிறை ஒன்பது, அதாவது ஹஜ்ஜுடைய இரண்டாவது நாள். மகரிப் நேரமாகியதும் மக்கள் அனைவரும் மினாவை நோக்கி செல்ல ஆரம்பிப்பார்கள். அரஃபாவுக்கும் மினாவுக்கும் இடையிலான தூரம் கிட்டத்தட்ட ஏழு கிலோமீட்டர். பொதுவாக மக்கள் அரஃபாவுக்கு போகும்போது பஸ்ஸில் போவாங்க. போனதுக்கு அப்புறமா அரஃபாவிலிருந்து திரும்பி வரும்போது மாலை நேரத்தில் முஸ்தலிஃபா என்று சொல்லப்படக்கூடிய இடத்துல மக்கள் தங்குவாங்க. அந்த இடத்துல உங்களால் முடியுமான அளவு ரெஸ்ட் எடுத்துக்கொள்ள இயலும். அந்த இடத்துல நீங்கள் தொழுது கொள்ளையும் இயலும். அடுத்த நாள் காலை, அதாவது ஹஜ்ஜுடைய மூன்றாவது நாள், துல்ஹிஜ்ஜா மாதத்தின் பத்தாவது நாள் பெருநாள் தினமாக இருக்கும். ஹஜ்ஜுடைய நாட்களிலே மிகவும் பிஸியான ஒரு நாள் அதுதான். எழுந்ததும் எழும்பாததுமாக எல்லாரும் மினாவுக்கு போவாங்க. மினாவில் வைத்து ஒரு சில காரியங்களை, ஒரு சில இபாதத்துக்களை எல்லாரும் செய்வாங்க. அதில் முதலாவது கல்லெறிதல். அங்கே இருக்கக்கூடிய ஜமராத்தில் கடைசியாக இருக்கக்கூடிய ஜமராத்துக்கு மட்டும் கல்லெறிவாங்க. அடுத்ததாக குர்பானி கொடுப்பாங்க, அறுத்து பலியிடுவாங்க. அதுக்கப்புறமா அவங்களுடைய தலை முடிகளை ட்ரிம் பண்ணுவாங்க அல்லது ஷேவ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா தவாஃப் செய்துவிட்டு சஐ செய்வாங்க. எனவே அந்த நாளில் உங்களால் முடியுமாக இருந்தால் நீங்கள் தவாஃப் மற்றும் சஐ செய்வீங்க இன்ஷா அல்லாஹ். இது ஹஜ்ஜுடைய இந்த மூன்றாவது நாள், அதாவது இந்த பெருநாள் தினம். இந்த நாள் தான் மிகவும் பிஸியாக இருக்கும். இதனை தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய இரண்டு அல்லது மூன்று நாட்கள் ஐயாமு தஷ்ரீக் நாட்களான இந்த பிறை பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூணுல நீங்கள் மினாவில் தொடர்ந்தும் தங்கி இருப்பீங்க. இந்த நாட்களில் ஒவ்வொரு நாளும் லுஹர் தொழுகையை தொடர்ந்து கற்களை பொறுக்கி கொண்டு ஜமராத்களில் கல்லெறிவதற்காக வேண்டி நீங்கள் போவீங்க. ஏழு கற்களை ஒவ்வொரு ஜமராத்லேயும், அதாவது சிறிய, நடுத்தர, பெரிய ஜமராத்கள் இருக்கு. ஒவ்வொரு ஜமராத்லேயும் ஏழு கற்களை எறிய வேண்டும். ஒவ்வொரு கல்லையும் எரியும் போதும் அல்லாஹு அக்பர் என்று சொல்ல வேண்டும். முதலாவது ஜம்ராத்துக்கு ஏழு கல், அடுத்த ஜம்ராத்துக்கு ஏழு கல், இறுதியாக பெரிய ஜம்ராத்துக்கு பெரிய ஜம்ராத்தில் ஏழு கற்கள். இதனை நீங்கள் துல்ஹஜ் பிறை பதினொன்றுலேயும் துல்ஹஜ் பிறை பன்னிரெண்டுலேயும் செய்துவிட்டு நீங்கள் திரும்பி செல்லலாம். அல்லது பிறை பதிமூணிலும் நீங்கள் இதனை தங்கியிருந்து செய்யலாம். இதுதான் ஹஜ்ஜுடைய நாட்கள். அதிகமான மக்களை பொறுத்தவரையில் அவங்க ஐந்து நாட்கள் தங்கியிருந்து ஹஜ் செய்வாங்க. நீங்கள் விரும்பினா ஆறாவது நாளும் இருக்க முடியும். எனவே ஹஜ்ஜுடைய இந்த ஒவ்வொரு நாட்களிலும் என்னத்தை நாம் செய்ய வேணும் அப்படிங்கிறத தெரிந்து வைத்துக் கொள்வது நமக்கு மிக மிக அவசியம். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ்ல முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு தான் மிக அழகிய முறையில் ஹஜ்ஜை செய்ததாக நம் நம்மால் தெரிந்து கொள்ள முடியுமாக இருக்கும். எனவே இந்த இபாதத் பற்றிய உங்களுடைய அறிவு அதிகரித்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். பாரக் அல்லாஹு ஃபீக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.